Hi guys, welcome to my channel முயற்சி பாதை T N P S C. இன்றைக்கி நம்ம ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் வந்து பார்க்க போகிறோம். பாளையக்காரர் கிளர்ச்சி. பாளையக்காரர்ன்ற முறை வந்து எப்படி இனிஷியலாக ஸ்டார்ட் ஆச்சுன்றது பார்க்கலாம். ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணில் மதுரை சுல்தானியம் வந்து அவங்கள வந்து சுதந்திர அரசாக வந்து அறிவிச்சுக்கிறாங்க. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறில் விஜயநகர பேரரசு ஏற்படுத்தப்படுது. விஜயநகர பேரரசில் வந்து மொத்தம் நாலு வம்சம் வந்து இருந்திருக்கு. சங்கம வம்சம், சாளுவ வம்சம், துளுவ வம்சம் மற்றும் ஆரவீடு. அதில் சங்கம வம்சத்தை சேர்ந்த அரசன் வந்து குமாரகம்பன். அவர் மதுரைக்கு வந்து மதுரையை வந்து ஜெயிக்கிறாரு. இதனால் கம்பண்ணாவோட மனைவியான குமாரதேவி வந்து அவர் வந்து எப்படி மதுரையை ஜெயிச்சாருன்றதை பற்றி மதுரா விஜயம்னு சொல்லிட்டு ஒரு நூலாகவே எழுதியிருக்காங்க. இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின். துளுவ வம்சத்தை சேர்ந்த கிருஷ்ணதேவராயர் நாயக்கர் முறையை வந்து ஏற்படுத்தியிருக்காரு. அந்த நாயக்கர்களுக்கு உதவியாக நியமிக்கப்பட்டவங்க தான் வந்து பாளையக்காரர்கள். நாயக்கர் முறையை ஏற்படுத்துறது கிருஷ்ணதேவராயர்னு பார்த்தோம். விஸ்வநாத நாயக்கர் தான் வந்து அவரோட அமைச்சர் அரியநாதர் உதவியோட எழுபத்தி ரெண்டு பாளையங்களை வந்து உருவாக்கியிருக்காரு. செஞ்சி பாளையங்களும் வந்து இதை வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. பாளையக்காரர் முறையை அப்போ உருவாக்குனது யார்? விஸ்வநாத நாயக்கர். துவக்கத்தில் வந்து ஆந்திராவை சேர்ந்தவங்க தான் வந்து பாளையக்காரர்களாக இருந்திருக்காங்க. விஜயநகர பேரரசு வந்து பலவீனப்பட்டப்போ அவங்க சுதந்திரமாக செயல்பட்டிருக்காங்க. விஜயநகர பேரரசு எப்போ பலவீனப்படுதுன்னா தலைக்கோட்டை போரில் வந்து விஜயநகர பேரரசு வீழ்ச்சி அடையுது. அப்போ வந்து அவங்க பலவீனப்படுறாங்க. அப்போ இவங்க சுதந்திரமாக செயல்பட ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களோட அந்த சுதந்திரத்தில் ஆற்காடு நவாப்பும் பிரிட்டிஷும் தலையிட்டது அவங்களுக்கு பிடிக்கல. அதோட விளைவு தான் வந்து பாளையக்காரர் கிளர்ச்சி. வாராங்கல்ல சேர்ந்த பிரதாபருத்ரனோட ஆட்சி காலத்தில் காக்கத்திய அரசுல வந்து பாளையக்காரர் முறை வந்து ஆயிரத்தி ஐநூற்றி முப்பதில் வட இந்தியா ஃபுல்லாக வந்து அறிமுகம் பண்ணியிருக்காங்க. இப்போ பாளையம்னா என்னன்னு நம்ம பார்க்கலாம். பாளையம்ன்றது வந்து தமிழில் சொல்லுவாங்க, தெலுங்குல வந்து பாலமுன்னு சொல்லுவாங்க. பாளையம்ன்ற சொல் வந்து ஒரு பகுதியையோ இல்லைன்னா ஒரு இராணுவ முகாமையோ இல்லை ஒரு சிற்றரசையோ வந்து குறிச்சிருக்கு. பாளையக்காரர்களை வந்து ஆங்கிலேயர்கள் போலிக்கா போலிக்கான்னு சொல்லி அழைச்சிருக்காங்க. துவக்கத்தில் வந்து இராணுவ முகாமை வந்து குறிச்சிருக்கு நம்ம வந்து பார்த்தோம். பின்னால் வந்து இது வந்து ஆழ்நிலை பகுதியை வந்து குறிச்சிருக்கு. பாளையமும் அவங்களுக்கு புதுசு, பாளையக்காரர்களும் அவங்களுக்கு புதுசு. பாளையம்ன்றது வந்து புதிய அரசியல் அமைப்புகளாக வந்து உருப்பெற்றிருக்கு. வலிமை மிக்க பாளையம் ராமநாதபுரம், சிவகங்கை, உடையார்பாளையம், அரியலூர், பாஞ்சாலங்குறிச்சி இது எல்லாமே வலிமை மிக்க பாளையங்களாக திகழ்ந்திருக்கு. தெலுங்கு பாளையம், தமிழ் பாளையம்னு இருக்குது. தெலுங்கு பேசக்கூடிய மக்கள்லாம் வந்து தெலுங்கு பாளையத்தில் இருக்காங்க. அது வந்து கிழக்கு பாளையம்னு சொல்லுவாங்க. எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி இதெல்லாம் கிழக்கு பாளையம். அங்கே தெலுங்கு பேசக்கூடியவங்க இருந்தாங்க. மேற்கு பாளையம்னா அங்கே தமிழ் பேசக்கூடியவங்க இருந்திருக்காங்க. நெற்கட்டும் செவல், சிவகிரி, சாத்தூர், அழகாபுரி இதெல்லாமே வந்து என்னென்னா தமிழ் பேசக்கூடிய பாளையங்கள், மேற்கு பாளையங்கள்னு சொல்லலாம். பாளையக்காரர் பாளையக்காரர் வந்து பாளையத்தோட சொந்தக்கார தலைவர். இவங்க வந்து பாளையங்கள் மீது வந்து பரம்பரை உரிமையை வந்து பெற்றிருந்தாங்க. விஸ்வநாத நாயக்கர் வந்து மதுரையில் வந்து பாளையக்காரர்களோட அலுவல்களுக்காக எழுபத்தி ரெண்டு இரட்டை அடுக்கு கட்டடங்களை வந்து கட்டி கொடுத்துருக்காரு. ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒன்றில் கலெக்டர் பிளாக்மன் பிளாக் பேர்ன்றவர் வந்து மதுரையை வந்து விரிவுபடுத்தணுன்றதுக்காக இந்த கோட்டையோட அரண்களெல்லாம் வந்து அகற்றியிருக்காரு. பாளையக்காரர் வந்து நாயக்கர்களோட பிரதிநிதிகளாக வந்து செயல்பட்டிருக்காங்க.
அவங்களோட பணி என்னன்னு நம்ம பார்க்குறோன்னா வரி வசூல் பண்ணணும். மூணில் ஒரு பங்கு வந்து நாயக்கருக்கு வந்து அந்த வரியில் வந்து திரையாக வந்து நம்ம அவங்க வந்து கொடுத்துடணும். மீதமுள்ள பங்கு வந்து அவங்க வந்து பாதுகாவல் படை பராமரிப்புக்காகவும் சொந்த செலவுகளுக்காகவும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பாளையக்காரர்கள் வந்து நிர்வாகம் செய்யணும். அவங்க இருக்கக்கூடிய அந்த ஆள்ற பகுதியை அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், சட்ட ஒழுங்கை வந்து நிலைநாட்டம் பண்ணணும், நீதி வழங்கணும். நாயக்கர்களுக்கு தேவை ஏற்படுற பட்சத்தில் இவங்க வந்து அவங்களோட படை வீரர்களையும் அனுப்பணும். பாளையக்காரர் ஆட்சி முறை எந்த மாதிரியான ஒரு ஆட்சி முறையில் அவங்க வந்து இருந்திருக்காங்கன்னா அது வந்து ஒரு வகையான இராணுவ முடியாட்சின்னு சொல்லலாம். பாளையம், பாளையம்னா பல கிராமங்களோட தொகுப்பு தான் ஒரு பாளையம். பாளையக்காரருக்கு உதவி செய்யறதுக்கு அமைச்சர்களும் இருந்திருக்காங்க, அதிகாரிகளும் இருந்திருக்காங்க. சேனாதிபதியாகவும் வந்து அமைச்சர் வந்து இருந்திருக்காரு. தளவாய், தளவாய் யாருன்னா சேனாதிபதியோட தலைவர் தான் வந்து தளவாய். பாளையக்காரர் வந்து தளவாய் மூலமாக தான் வந்து நாயக்கர்களோட வந்து தொடர்பு கொண்டு இருந்திருக்காங்க. நிலமானிய முறை, நிலமானிய முறை எப்படி இருந்ததுன்னா அதுதான் வந்து மையமாக இருந்திருக்கு. வளமிக்க நிலத்தெல்லாம் பாளையக்காரர் எடுத்துப்பாங்க, எஞ்சிய நிலங்களை வந்து பிற பிரமுகர்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. அவங்களோட கடமை, பாளையக்காரர்களோட கடமை என்னென்னா நிலவரி வந்து செலுத்தணும். நெருக்கடி நேரத்தில் வந்து நாயக்கருக்கு வந்து இராணுவ உதவி வந்து ஏற்படுற சமயத்தில் வந்து ஒரு ஒரு விவசாயியும் ஒரு இராணுவ வீரராக மாறி வந்து அவங்களுக்கு வந்து உதவி செய்யணும். பாளையக்காரர்களோட காவல் காக்கும் கடமை வந்து படிக்காவல் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. பாளையக்காரர்களோட புரட்சி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று வரைக்கும் வந்து நடந்திருக்கு. கிழக்கு பாளையம் அல்லது தெலுங்கர் பாளையம் அல்லது நாயக்கர் பாளையம் மொத்தம் எத்தனை இருந்திருக்குன்னா வந்து ஐம்பத்தி ஆறு வந்து இருந்திருக்கு. மேற்கு பாளையம்னா வந்து மொத்தம் பதினாறு வந்து இருந்திருக்கு. பாளையக்காரர்களுக்கு முன்னாடி வரி வசூல் யார் செஞ்சதுன்னா சேவைக்காரர்கள் மற்றும் தலையாரிகள் வந்து செஞ்சுருக்காங்க. இந்த வீடியோ வந்து இதோட வந்து முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.